பாரிஜாத சீரியலில் இப்போ ரொம்பவே விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. சுபத்ரா பார்த்தோம்னா ராகவ்கிட்ட ஸ்ரீஜா கழுத்தில் நீ தாலி கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால் வந்து அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீஜா ஏற்கனவே வந்து அவங்க அப்பாவை நடிக்க வந்திருக்காங்களா, அவங்கக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு ஏதாவது சூழ்நிலையில் என் கல்யாணம் நின்று போயிடுச்சுன்னா அடுத்ததாக நம்ம இப்படி தான் வந்து ஒரு முடிவு எடுக்கணும். நான் எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ளே மருமகளாக போயே தீரணும். எங்கள் அம்மாவை கதையை முடிச்சு அந்த சுபத்ராவை நான் பழி வாங்கியே தீரணும். அதனால இசையால் என் கல்யாணம் நின்று போச்சுன்னா அடுத்ததான் இந்த முடிவு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து அவங்க அப்பாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சுபத்ரா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இந்த கல்யாணம் நின்று போச்சுன்னு சொல்லி நினைக்காதீங்க, என் பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தே தீரணும். அதனால ராகவை வச்சு என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட சொல்லுங்க அப்படின்னு அவங்க ஸ்ரீஜாவோட அப்பா சொல்லவும் இது கேட்டதுமே எல்லாருமே இப்படியே ஆடி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. இப்போ சுபத்ராவோட அத்தை சொல்றாங்க, என்னங்க இந்த மாதிரிக்கு தப்பான முடிவு எடுத்திருக்கிறீங்க, ராகவுக்கும் வர்ஷினிக்கு தான் கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு ஏற்கனவே பேசி முடிச்சாச்சுல, இப்படி நீ போய் முடிவெடுக்கிறீங்க அப்படிங்கவோ, ஆமா ஏற்கனவே விஷாலுக்கும் ஸ்ரீஜாவுக்கும் தான் கல்யாணம் சொல்லிக்கிட்டு அதை வந்து நம்ம பேசி முடிச்சோம். ஆனா இப்போ என்ன அது மாதிரிக்கா நடந்திருக்குது. விஷால் வந்து இசை கழுத்துல தாலி கட்டினதுனால அதுக்காக என் பொண்ணு வந்து இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது. அதனால தான் சொல்றேன், என் பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தே தீரணும். அதான் ராகுவுக்கும் வர்ஷினிக்கு கல்யாணம் நடக்கல இல்லை அப்படிங்கவோ, அதனால ராகவுக்கும் என் பொண்ணுக்கு தான் கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே உடனே ராகு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன விளையாடிட்டு இருக்கிறீங்களா, இந்த ஸ்ரீஜா வந்து இந்த குடும்பத்துக்குள்ள வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இசை இப்படிலாம் வந்து முடிவு எடுத்திருக்கிறா. அப்படி இருக்கும்போது நான் மட்டும் எப்படி அவ கழுத்துல தாலி கட்ட முடியும், அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ஸ்ரீஜா வந்து சொல்றாங்க, அப்பா நீங்க அமைதியா இருங்கப்பா அப்படின்னு சொல்லவும், நான் எப்படிம்மா அமைதியா இருக்க முடியும், என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி நிர்கதியா இருக்கும்போது நான் எப்படி அமைதியா இருக்க முடியும், உங்க பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க, உங்க பெரிய பையனை என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட சொல்ல போறீங்களா இல்லைன்னு கேட்கும்போது அப்போ சுபத்ரா சொல்றாங்க, என்னங்க இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து எடுத்தவங்க வந்துன்னு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவோ, ஆமா இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் அந்த இசை தானே, நீங்க அவளை போய் சத்தம் போடுங்க, அப்படி இல்லைன்னா அவ கழுத்துல இருக்கிற தாலியை கலட்டிட்டு விஷால் வந்து என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட சொல்லுங்க, ஆக மொத்தத்துல என் பொண்ணு இந்த வீட்டு மருமகளா வந்தே தீரணும், அப்படி மட்டும் நடக்கல நானும் என் பொண்ணும் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே சுபத்ராவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ வந்து சுபத்ரா வந்து இங்க பாருங்க, நீங்க அந்த மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், நான் வந்து ஸ்ரீஜாவுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க போறேன் அப்படிங்கும்போது, இங்க பாருங்க அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது, என் பொண்ணு இந்த வீட்டுக்கு தான் மருமகளா வரணும், அப்படி மட்டும் இல்லாம இந்த என் பொண்ணு வந்து இந்த வீட்டுக்கு தான் மருமகளா வருவான்னு சொல்லிக்கிட்டு நான் வந்து ஊர் உலகத்துக்கெல்லாம் நான் சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது திடீர்னு இந்த இசையால இந்த மாதிரி என் பொண்ணோட வாழ்க்கை நாசமாகிறத என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஒன்று என் பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும், அப்படி இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஏதாவது பண்ணிக்கிடுதோம், தப்பான முடிவு எடுத்துக்கிடுதோம், அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆனால் அந்த பாவம் எல்லாமே உங்களை தான் போய் சேர அப்படிங்கவும் இதை கேட்டதுமே வந்து சுபத்ராவுக்கு என்ன பண்ணதுன்னு தெரியல. அப்போ சுபத்ராவோட கணவரும் அவங்க அத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா இந்த மாதிரிலாம் நடந்து போச்சுது, இப்போ என்ன பண்ணதுக்கோ தெரியல அப்படிங்கவும் இப்போ ருக்மணி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஐயோ என் பொண்ணோட வாழ்க்கை அப்படி நாசமா போச்சுதே, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த இசை தானே, அங்க பாருடி பாரு, இதுக்கு தான் நீ ஆசைப்பட்டியா என்ன அப்படிங்கவும் இப்போ வர்ஷினி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாத்தியா நீ உங்க அக்கா அக்கான்னு சொல்லிட்டு இருக்கிறியே, ஆனா இப்ப அவளாலேயே உன் வாழ்க்கை நாசமா போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அம்மா நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா அக்காவை அப்படிங்கும்போது, ஆமாண்டி இன்னுமேல என்ன அக்கா அக்கான்னு சொல்லிட்டு இருக்கிற, அவ பாரு உன் வாழ்க்கையே வந்து நாசமாகிறதுக்கு இருக்கிறா, அங்க என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து ருக்மணி வந்து சுபத்ராட்ட சொல்றாங்க, அங்க பாருங்க சம்பந்தி, இப்படி மட்டும் நீங்க ஏதாவது தப்பான முடிவு எடுத்தீங்கன்னா அப்புறமா நானும் என் பொண்ணு உயிரோட இருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே சுபத்ரா சொல்றாங்க, என்னங்க இப்படிலாம் வந்து பேசிட்டு இருந்தா எப்படி ஆக்கும், யாராவது ஒருத்தவங்க விட்டு கொடுத்து தான் போகணும் அப்படிங்கும்போது, ஆமா இந்த இசைக்காக எதுக்காக என் பொண்ணோட வாழ்க்கையை நான் விட்டு கொடுக்கணும், அதனால வந்து நான் சொல்றது கேளுங்க, என் பொண்ணு கழுத்துல ராகு தம்பி தான் தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சுபத்ராவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ ஸ்ரீஜா வந்து பார்க்குறாங்க, என்னது இந்த ருக்மணி வேற இடையில வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் இந்த நாடகம் போட்டுட்டு இருக்கிறா, இப்படியே பேசிட்டு இருந்தானா அப்புறமா அத்தை வந்து நம்ம கல்யாணத்தை நடத்த மாட்டாங்க, இப்போ அதிரடியான ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து ஓடுறாங்க. அப்போ உடனே வந்து அவங்க அப்பாவும் ஸ்ரீஜா நீ எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உடனே ஸ்ரீஜா பார்த்தோம்னா நான் மேலேருந்து கீழே குதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டவும் இதை கேட்டதுமே சுபத்ரா வந்து ஸ்ரீஜாவை தடுக்கிறாங்க. ஸ்ரீஜா அந்த மாதிரிலாம் ஒரு தப்பான முடிவு எடுத்து என்னை இக்கட்டான ஒரு நிலைமையில ஆளாக்கிறாதம்மா, நான் சொல்றது கேளுமா அப்படிங்கும்போது, இல்லை ஆண்டி என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து இதுக்கு மேலே நான் வந்து உயிரோடு இருக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கிட்டதுமே உடனே சுபத்ரா வந்து அவங்க ஸ்ரீஜாவுக்கு வாக்கு கொடுத்துருந்தாங்க, உன் கழுத்துல என் பையன் ராகவ் தாலி கட்டுவான், இது வந்து சத்தியமா அப்படின்றதாங்க. இது கிட்டதுமே ஸ்ரீஜா வந்து மனசுக்குள்ள பயங்கரமா சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்படியோ நம்ம நினைச்ச மாதிரிக்கு நடந்துருச்சு அப்படிங்கவும் இது கிட்டதுமே வர்ஷினி, ராகு, ருக்மணி, இசை எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே ருக்மணி வந்து இசையை போட்டு அடிக்கிறாங்க, இது எல்லாத்துக்கு காரணம் நீ தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடிக்கவும் அப்போ உடனே வந்து சுபத்ரா வந்து அவங்க வர்ஷினி கிட்டையும் அதே மாதிரிக்கு அவங்க அப்பா அம்மா ருக்மணி அவங்க அப்பா கிட்டேயும் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னை மன்னிச்சிருங்க சம்மந்தி, இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த இசை தான் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி வந்து அழுதுகிட்டு இருக்கவும், எங்க பாரு வர்ஷினி நான் வந்து சொல்றதை கேளு, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நான் கண்டிப்பா அமைச்சு கொடுப்போமா அப்படிங்கவும் வர்ஷினி வந்து அழுதுகிட்டே இருக்கும்போது இப்போ இசை வந்து வர்ஷினி கிட்ட சொல்றாங்க, வர்ஷினி இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா வந்து நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துருக்கவே மாட்டேன் அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து வர்ஷினி வந்து இசைக்கிட்ட சொல்றாங்க, அக்கா நீ அப்படிலாம் சொல்லாதக்கா அப்படிங்கும்போது அப்போ வந்து ராகவ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா என்னம்மா நீங்க இருந்து திடீர்னு இப்படி ஸ்ரீஜாவுக்கு வாக்கு கொடுத்துட்டீங்க, என்ன ஒரு வார்த்தை கூட கேட்காம அப்படிங்கும்போது வேற நான் என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஸ்ரீஜா இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான முடிவெடுக்க போயிட்டா, அவளை தடுத்து நிறுத்துறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல, நான் உண்மையை சொல்ல போனா உங்ககிட்ட நான் மடிப்பிச்ச கேட்கிறேன், தயவு செய்து நீ ஸ்ரீஜா கழுத்துல தாலி கட்டுப்பா அப்படின்னு ராகவ்ட்ட வந்து அவங்க சுபத்ரா கெஞ்சிட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே ராகவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. வர்ஷினியோட வாழ்க்கையை வந்து நம்ம நாசம் பண்ண போறோமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராகவ் வந்து வர்ஷினியை பார்த்து அவங்க கண் கலங்கவும் அப்போ வந்து உடனே சுபத்ரா வந்து ஸ்ரீஜாவை அழைச்சிட்டு வராங்க. ஸ்ரீஜா நீ போய் கிளம்பிட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே ஸ்ரீஜாவை சிந்தாமணி வந்து அழைச்சிட்டு போறாங்க. இப்போ பானுமதி நினைக்கிறாங்க, எப்படியோ ஸ்ரீஜா திட்டம் போட்டு எடுத்து அந்த வீட்டுக்கு மருமகளா போயிட்டா அது போறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து சிந்தாமணி அழைச்சிட்டு போகவும் அப்போ வந்து ஸ்ரீஜாவோட அப்பா எல்லாருமே வந்து ரூமுக்கு போகிறாங்க. அப்போ உடனே ஸ்ரீஜா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னை இந்த மாதிரிக்கு ஒரு நிலமையில கொண்டுட்டு வந்து அந்த இசையை நான் சும்மா விட மாட்டேன். நான் அந்த வீட்டுக்கு மருமகளாக போனதுக்கப்புறமா தான் என்னுடைய ஆட்டமே ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு என்னோட ஆட்டத்தில் விழ போகிறது அந்த இசை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே சிந்தாமணியும் அவங்க ஸ்ரீஜாவோட அப்பாவும் சொல்கிறாங்க, எப்படியோ ஸ்ரீஜா நீ போட்ட திட்டத்தில் நீ ஜெயிச்சு காட்டிட்டோமா அப்படின்னு சொல்லவும் அடுத்தது இங்கே பார்த்தோம்னா வர்ஷினி வந்து அழுதுகிட்டு இருக்கவும் இப்போ சுபத்ரா வந்து வர்ஷினி கிட்ட வந்து கெஞ்சி கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு வர்ஷினி, நீ இப்படி அழுதுட்டு இருக்காத, அதை என்னால் பார்க்க முடியல. உண்மையை சொல்ல போனால் நீ உண்மையிலே வந்து இந்த வீட்டுக்கு மருமகள் தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்ன அத்தை நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் இந்த வீட்டுக்கு நீ மருமகளாக வரணுமா என்ன, என்ன இருந்தாலும் சரிதான், நீ எனக்கு மகளும் கூட மருமகளும் கூட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆனாலும் வந்து அவங்க ருக்மணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி வந்து எங்களை ஏமாத்திட்டீங்களே சம்மந்தி அப்படிங்கும்போது நான் என்ன பண்றதுக்கு, இப்படிதான் வந்து விதி நீ அமைஞ்சா நான் என்ன பண்றதுக்கு அப்படி எனக்கு தெரியல. நான் எடுத்த முடிவு ரைட்டா தப்பான்னு கூட எனக்கு இப்போ கூட எனக்கு ஒன்றும் புரிய மாட்டுக்கு. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த மாதிரிலாம் நடந்து போச்சு அப்படிங்கவும் இது எல்லாத்துக்கான அந்த இசை தான், இன்னுமெல்லாம் உன் முகத்திலே முழிக்க கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ருக்மணி அப்போ வந்து ருக்மணியோட கணவர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு ருக்மணி, நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்காத இசை அப்படிங்கும்போது, ஆமா என்ன பேசிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, என் பொண்ணை பாருங்க அவ எப்படி அழுதுகிட்டு இருக்கிறா, அவ வாழ்க்கை நம்ம கண் முன்னாடி நாசமா போயிட்டு இருக்குது, அதெல்லாம் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்குமே, இது எல்லாத்துக்கான அந்த இசை தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமா திட்டிட்டு இருக்கவும் இப்போ இசை வந்து சொல்றாங்க, சித்தி இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும், ஆமாண்டி நீ திட்டம் போட்டு தான் என் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பயங்கரமா திட்டிட்டு இருக்கவும் அப்போ வந்து இசையும் அழுதுட்டு இருக்கவும் அப்போ வர்ஷினி கிட்ட சொல்றாங்க, வர்ஷினி நான் இதனால தானே அந்த கல்யாணம் வேண்டான்னு சொன்னேன், நீயும் ராகவ் தானே சேர்ந்து இந்த மாதிரி பண்ணினீங்க, இப்போ என்னாலேயும் உன் வாழ்க்கை நாசமாயி போச்சுதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க இசை வந்து அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் இப்போ வர்ஷினி வந்து சொல்றாங்க, அக்கா நீ அழாதக்கா, நீ இந்த வீட்டுக்கு மருமகளா போயே தான் தீரணும் அப்படின்னு சொல்லும் போது உன் வாழ்க்கை என்னாலே நாசமா போச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராகு வந்து சிரிஜா கழுத்துல தாலி கட்டுறதுக்காக போறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.